நம்ம வீட்டு குட்டி பசங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து dosa ஊற்றி கொடுக்கலாம். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த பூ டிசைன்லாம் போட்டு. இன்னொன்று கூட நான் ஊற்றுறேன் பாருங்கள். இது போல் dosa ஊற்றி கொடுத்தீங்கன்னா இன்னும் ஊற்றுங்க ஊற்றுங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ABCD இதெல்லாம் வந்து 1 2 3 இதெல்லாம் நம்ம தோசையிலேயே பிள்ளைகளுக்கு டிசைன் போட்டு காமிச்சோம்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். Hello friends, welcome to Saro's kitchen. Saro's கிச்சனில் இன்றைக்கி நாம் என்ன பண்ணியிருக்கோம்னா பூ dosa நம்ம வந்து ஊற்றிருக்கோம். இந்த dosa வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ABCD இது மாதிரிலாம் நம்ம செஞ்சோம்னா அந்த தோசையை ஊற்றி கொடுத்தோம்னா அந்த பிள்ளைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நான் எப்படி செஞ்சேன்றதை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கோங்க. நம்ம வடகம் போடுவோம் பார்த்திங்களா, அது மாதிரி தான். இதுக்குள்ளே நம்ம சின்னதாக இங்கே ஒரு கட் போட்டுக்கலாம். இது ஃபுல்லாக மாவை ரொப்பிக்கலாம். மாவு நிறச்சிக்கிட்டு நமக்கு எந்தெந்த டிசைன் வேணுமோ அந்தந்த டிசைனை அப்படி அப்படியே நம்ம வரைஞ்சிக்கலாம் தோசையிலேயே, dosa மாவுலேயே. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.